வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றேழு சென்ட்டுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா Gudimangalam ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது மீட்டர்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடி டு உடுமலைப்பேட்டை பஸ் ரூட்லேருந்துங்க உள்ளே வர்றதுக்கான தடம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு அடி அகல மண் தடங்க. இந்த கல் நட்டிருக்கிற ரெண்டு பக்கமும் அந்த பைக் போகுது பாருங்க, அதான் பூளவாடி டு உடுமலைப்பேட்டை பஸ் ரூட்டுங்க. அது பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு ஏரியாங்க. பக்கத்துலலாம் வீடுகளும் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கிழமைக்கு நீளிங்க. வாங்கி கோழி பண்ணை ஓடுறதுக்கு அருமையான பூமிங்க. மொத்த ஏரியா வந்து தொண்ணூற்றேழு சென்ட்டுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயாதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த கார் போகிறதா வந்து பஸ் ரூட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நம்ம வாங்கி தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. கோழி பண்ணை போடுறதுக்கு ஏற்ற பூமிங்க. ஏதாவது கம்பெனி பர்பஸுக்கு உடன் பர்பஸுக்கெல்லாம் ஏற்றதுங்க. ஏன்னா இங்கேருந்து மெயின் ரோடு வந்து கரெக்டாக எட்நூற்றம்பது மீட்டருங்க. அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பஸ் ரூட்டுங்க உங்களுக்கு. பூளவாடி டு உடுமலைப்பேட்டை பஸ் ரூட்டுங்க. அந்த பஸ் ரூட்லேருந்து உள்ளே வர்றதுக்கான பாதை வந்து இதுதானுங்க. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இரநூறு அடி நீளத்துக்குங்க. ஒரு இருபத்தி ரெண்டு அடி அகலம் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. மொத்த ஏரியா வந்து தொண்ணூற்றேழு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்ச மறுபடி விலை பேசலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.